முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமழை குவிய இருக்கிறது. மீன ராசியில் புதன் உதயமாவதால் மார்ச் மாதத்தில் 3 ராசிக்காரங்களுக்கு வெற்றியும் பணமழையும் வந்து குவிய போகுது. நவ கிரகங்களின் புதன் சந்திரனுக்கு அடுத்ததாக குறுகிய நாட்களில் தனது நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். இந்த புதன் மிதுன மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். புதனின் நிலையில் ஒவ்வொரு முறை மாற்றம் ஏற்படும் போது அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் புதன் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி மீன ராசிக்குள் நுழைந்தார். அதன் பின் இப்பொழுது மார்ச் 15ஆம் தேதி புதன் மீன ராசியில் வக்ர நிலையில் பயணிக்க இருக்கிறார். பின்னர் மார்ச் 17ஆம் தேதி புதன் மீன ராசியில் அஸ்தமனமாக இருக்கிறார். அதைத் தொடர்ந்து மார்ச் 31ஆம் தேதி புதன் மீன ராசியில் உதயமாக இருக்கிறார். இப்படி ஒரே மாதத்தில் புதனின் நிலையில் பல மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. புதன் அஸ்தமனமாகி உதயமாவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே ஏற்படும். அதுவும் சில ராசிக்காரர்கள் புதன் உதயமாவதால் ஒவ்வொரு வேளையிலும் வெற்றிகளை பெறுவதோடு நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற இருக்கின்றனர். இப்பொழுது மீன ராசியில் புதன் உதயமாவதால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகும் அந்த முதல் ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் 8வது வீட்டில் புதன் உதயமாக இருக்கிறார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. பண பிரச்சனை என்பது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளாக நடக்க இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை வருடங்களாக இல்லாததை விட மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற இருக்கிறீங்க. முக்கியமா எந்த வழியிலிருந்து லாபம் கிடைக்கும் என்பதை உங்களாலேயே கணிக்க முடியாது. அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்க போகிறது.
பரம்பரை சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு நிதி ஆதாயம் சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பரம்பரை சொத்துக்களை விற்க வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகள் நீங்கள் செய்து கொண்டே வந்து இருந்தீங்க. ஆனால் அதற்கான எந்த ஒரு நிதியும் இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இப்பொழுதுதான் உங்களுடைய பரம்பரை சொத்துக்கள் மூலமாக மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நிதி ஆதாயம் பல மடங்கு கிடைக்க இருக்கிறது. அந்த நிதியை வைத்து நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்ல இருக்கிறீங்க. நீண்ட நாட்களாகவே ஒரு சொந்த தொழிலை தொடங்க வேண்டும் என்று பல கனவுகளை மனதில் வைத்து கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு அந்த கனவானது தற்பொழுது நனவாக இருக்கிறது. பங்கு சந்தையில் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து தற்பொழுது இரட்டிப்பு லாபமானது உங்களுக்கு வர இருக்கிறது. இதனால் நிறைய பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். வாழ்க்கையில் முக்கியமானது சம்பாதிக்கிறது மட்டும் அல்ல, நம்ம சம்பாதிக்கிற பணத்தை எப்படி சேமிக்கிறோங்கிறதான். தற்பொழுது உங்களுக்கு அந்த பணத்தை சேமிக்கும் வாய்ப்பு அதிக அளவில் கிடைக்க இருக்கிறது. இதனால் உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களும் சரி, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு வாழ இருக்கிறீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட எந்த ஒரு விஷயமாக புதிதாக தொடங்கினாலும் கூட, உங்கள் தொழிலில் ஏதாவது முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் கூட சற்று கவனமாக யோசித்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் போதும், உங்கள் வாழ்க்கையில் அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு பண கஷ்டங்கள் மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்தீர்களோ அந்த பண கஷ்டங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையானது அடுத்த ஒரு கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. உங்களுடைய அனைத்து பண கஷ்டங்களும் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்துவிடும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபம், இரட்டிப்பு அளவில் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்பட இருக்கிறது. அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை குவிக்கப் போகும் அந்த இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசியின் முதல் வீட்டில் புதன் உதயமாக இருக்கிறார். இதனால் மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. எதிர்காலத்தை பற்றி ஒரு முக்கிய முடிவுகளை இப்பொழுது இந்த நேரத்தில் நீங்கள் எடுப்பீர்கள். தொழில் ரீதியாக பலவிதமான நன்மைகள் மட்டும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களது சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் கடந்த 2 மாதங்களாகவே லாபம் இல்லாமல் நஷ்டத்தை மட்டுமே நீங்கள் சந்தித்து வந்து அதற்கான லாபமே இல்லையே நினைச்சி மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபமானது கிடைக்க இருக்கிறது. அப்படி லாபம் கிடைக்கும் பொழுது அந்த லாபம் மூலமாக நீங்கள் ஒரு அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் ஒன்றை வாங்க இருக்கிறீங்க.
நீண்ட காலமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. அது செய்யும் தொழிலாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க நீண்ட காலமாக அந்த பிரச்சனையில மட்டுமே இருந்து கொண்டே இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய தலைமைத்துவம் அதிகரித்து காணப்படும். அலுவலகத்தில் உங்களுடைய பேச்சை கேட்டுதான் உங்களுடன் வேலை பார்க்கும் நபர்கள் அதற்கேற்றவாறு நடந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய தலைமைத்துவமானது அதிகரித்து காணப்படும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில முக்கியமான பொறுப்புகள் அனைத்தையும் உயர் அதிகாரிகள் உங்கள் கையில் வழங்குவதற்கான நேரம் சிறந்த நேரம் இந்த நேரம்தான். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல ஒரு நேரத்தை செலவழிக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலை வேலை என்று குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடாமல் நீங்க இருந்திருப்பீங்க. தற்பொழுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்க போகிறது. வாழ்க்கை துணை உடனும் நேரத்தை செலவிட முடியாமல் கஷ்டத்தை சந்தித்து இருந்த உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை உடனும் நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையானது இப்பொழுது அப்படியே தலைகீழாகவே மாற இருக்கிறது. பண ரீதியாக நீங்க பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிடும். அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை குவிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் புதன் உதயமாக இருக்கிறார். இதனால் தனுசு ராசிக்காரர்களை உங்களுடைய தொழில் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சாதகமான நல்ல ஒரு நன்மைகள் மட்டுமே நடக்க இருக்கிறது. தொழில் வாழ்க்கையிலும் சரி, காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி, இவ்வளவு நாட்களாக நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிட்டால் உங்களுக்கு இந்த மூன்று வாழ்க்கையும் மிக மிக மகிழ்ச்சியானதாக மாறிவிடும். உங்களது குடும்பத்தில் நீண்ட காலமாக தேவையில்லாத பல பிரச்சனைகள் புதுசு புதுசா உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. தொழில் ரீதியாக நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு நல்ல ஒரு பலன்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பெற இருக்கிறீங்க. அதிர்ஷ்ட கதவு திறந்து உங்களுடைய நீங்கள் செய்ய போகும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதில் தோல்வி என்ற பேச்சுக்கே இடமில்லை. வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
உங்களது வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் கடந்த ஒரு மாதமாக சந்தித்து கொண்டே வந்திருப்பீங்க. தற்பொழுது உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது நீங்க போகிறது. சமூகத்தில் பிரபலமானவர்களின் நட்புகள் அனைத்தும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டு இருந்தால் இப்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது. மீன ராசியில் புதன் உதயமாவதால் 3 ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.